மத்திய அரசிலும் மாநில அரசுகளிலும் இந்த இரட்டை என்ஜின் ஆட்சியில் ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் தலைவிரித்து ஆடுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மறு உருவம் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் திரு ரங்கசாமி. மோடி பெரிய அண்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி சின்ன அண்ணன். இருவர்களும் ஊழலில் சளைத்தவர்கள் அல்ல. அதிகார துஷ்பிரயோகத்தில் எல்லை மீறியவர்கள். இதுதான் இப்பொழுது புதுச்சேரி மாநிலத்திலே நடந்து வருகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், விவசாயத்துறை அமைச்சர் திரு தேனி ஜெயக்குமார், பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் போன்றவர்கள் மீது ஆதாரத்தோடு பகிரங்கமாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போது எப்படி மத்தியில் மோடி ஊழல் பற்றி பேசினால் வாய் திறக்கவில்லையோ அதே நிலையில் ரங்கசாமி இருந்து வருகிறார். இதுவரை ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தமாக முதலமைச்சர் ரங்கசாமி பதில் கூறவில்லை. இதைவிட ஒரு மோசமான நிலை இந்த போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பல மாதங்கள் கழித்து நாங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் என்று கூறுகிறார். ஒரு புறம் ஊழல், இன்னொரு புறம் அதிகார துஷ்பிரயோகம். இவைகள் அது மட்டுமல்லாமல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிக்காமல் ஒரு காட்டு காட்டு ஆட்சி மத்தியில் மோடி ஆட்சி நடைபெறுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் விரோத ஆட்சியை என்ஆர் பாஜக அரசு நடத்தி வருகிறது. இதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். இலங்கையில், பங்களாதேஷில், நேபாளத்தில் மக்கள் கொழி கொதித்தெழுந்து ஆட்சி மாற்றம் செய்தார்கள். அந்த நிலை மக்களே அரசியல் கட்சிகளோடு இணைந்து போராடி மத்தியில் உள்ள மோடி அரசாங்கத்தை வீழ்த்தும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. புதுச்சேரியில் மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா இருக்குது. இந்த கஞ்சா சுற்றுலா பயணிகளை குறிவைத்து விற்கப்படுகிறது.
வெளியிலேருந்து இந்த கஞ்சா வருது. வில்லியனூரில், லாஸ்பேட்டையில், அரியாங்குப்பத்தில், அபிஷேகப்பாக்கத்தில், புதுச்சேரி நகரப்பகுதியில் எல்லா இடங்களிலும் கஞ்சா சரளமாக இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், புதுச்சேரி ஒரு கொலை நகரமாக ரங்கசாமி ஆக்கியிருக்காரு. என்ன என்ஆர் பாஜக ஆட்சி ஆட்சி இருக்குது. புதுச்சேரியை ஒரு குடிகார மாநிலமாக என்ஆர் பாஜக ஆட்சி மாற்றி இருக்குது. இப்போ புதுச்சேரியை ஒரு கஞ்சா மாநிலமாக என்ஆர் பாஜக ஆட்சி மாற்றி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, தெருவில் மக்கள் நடமாட முடியல. நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு சர்வசாதாரணமாக நடக்குது. இதனால வந்து மக்கள் நிம்மதியாக வாழ முடியல. ரெஸ்டோ பார் வச்சு புதுச்சேரியில் மக்கள் நிம்மதியாக தூங்க முடியல, அவங்கவுங்க வீட்டில் தூங்க முடியல. இதுதான் முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய சாதனை. முதலமைச்சர் ரங்கசாமி ஊழலிருந்து, அதிகார துஷ்பிரயோகத்திலிருந்து, மூன்றாவது இந்த பொதுமக்களுடைய நிம்மதியான வாழ்க்கையை கெடுக்கிறது தான் முதலமைச்சர் இந்த ஆன்மீக பூமியை அவர் நான் ஆன்மீகவாதின்னு சொல்லி புதுச்சேரி மாநிலத்தை ஒரு குடிகார மாநிலமாக ஆக்கியிருக்கார். இது தேர்தல் சமயம், எவ்வளோ வேணாலும் கொடுப்பாங்க அவங்க. ஏன்னா மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பாரதிய ஜனதாவும் என்ஆரும் எவ்வளோ பணம் வேணாலும், குறிப்பாக இப்போ சொன்னார் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு அறிவிச்சார், மஞ்சள் அட்டைக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார். தேர்தல் சமயத்தில் எல்லாம் சொல்லுவார் ரங்கசாமி. தேர்தல் முடிஞ்ச ரெண்டு மாதத்தில் எல்லாத்தையும் முடிச்சிடுவார் கதையை, ஒன்றும் கொடுக்க மாட்டார். இதுதான் அவருடைய ரங்கசாமியினுடைய நடவடிக்கைகள். அதனால வந்து ஒரு அறிவிப்பு முதலமைச்சர், நான் சொல்றது திரு ரங்கசாமி அவர்கள் அறிவிப்பு முதலமைச்சரை தவிர அவர் சாதனை முதலமைச்சர் அல்ல. எங்களுடைய கோரிக்கை, ஏன்னா புதுச்சேரியில் இப்போ விவசாயிகளுக்கு வேலை இல்லை, விவசாய தொழிலாளிகளுக்கு வேலை இல்லை, கூலி தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பொங்கல் சிறப்பாக கொண்டாடணும், தாய்மார்களுக்கும் தேவைப்படுது. அதனால வந்து பத்தாயிரம் ரூபா ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் கொடுக்கணும்ன்றது எங்களுடைய கோரிக்கை. பத்தாயிரம் ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்பது நாங்கள் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறோம். அதாவது இந்த இந்த ஆட்சியை பொறுத்த, இந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. அது ஆகவேதான் புதுச்சேரி மாநில மக்கள் இவர்களை தூக்கி எறிய தயாராக இருக்கிறார்கள்.